தென்னை விவசாயியை வந்து சந்திக்கிறோம். ஐயாவை பற்றி ஐயா எல்லாமே சொல்லுவார். ஐயா வணக்கம், உங்கள் பேர் என்ன மாவட்டம் மட்டும் சொல்லுங்கய்யா.
என் பேர் எஸ் ஐயாத்துரை. தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் தாலுக்கா காரியாபதி கிராமம்.
சரிங்க ஐயா, இப்போ தென்னை வந்து எத்தனை வருஷமாக வச்சுட்டு இருக்கீங்க, அது எப்படி நீங்கள் உரம் வைக்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டது தென்னை.
சரி
ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே ரசாயன உரம் வைக்கிறேன்.
சரி, என்னென்ன உரமாக நீங்கள் வச்சிட்ருக்கீங்க?
இப்போ காம்போஸ்ட் தான்.
அந்த மாதிரி வெறும் காம்ப்ளெக்ஸு, வேறு ஏதாவது குப்பை சேர்க்குறது இல்லை?
குப்பை வச்சு தான் உரம் போடுறது.
சரிங்க சரி. கடைசியாக வந்து ஐயாவை நான் பார்த்து இந்த டெக்னோ சீட்டை வந்து வைக்க சொன்னேன், அதோடைய பலனை பலனை சொல்லுங்கய்யா.
இப்போ அது வச்சதுக்கு பிற்பாடு குறும்பை தங்கியிருக்கு.
தங்கிருக்கு திரும்ப கொட்டலை. காய் எப்படி வருது, வெயிட் எப்படி வருது?
வெயிட்டு ஐ ஐநூற்றம்பது கிராம் வரும்.
ஐநூற்றம்பது கிராம். சரிங்க சரிங்க. காய் எண்ணிக்கை கூடுதா?
காய் எண்ணிக்கை கொடுக்குது.
காய் எண்ணிக்கை கூடுதா? சரி. அப்புறம் திருப்பி வந்து இப்போ உரம் வைக்கிறீங்க, அதை அதை அந்த உரத்தை
இப்போ குப்பை டெக்னோவும் வைக்க போகிறேன்.
இப்போ வைக்க போகிறீங்க. சரிங்க. போன டைம் நம்ம வந்து விவசாயத்தை பற்றி நம்ம மல்லிகை உரக்கடையிலன்னு சொல்லியிருந்தோம். அது டெக்னோ சீட்டு வைங்க, தென்னை மரத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதை வழிகாட்டுனில் ஐயா வச்சாங்க. அப்புறம் இடையில கூப்பிட்டு நம்மளை வந்து தென்னை மரத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தென்னை வந்து பார்த்தோம், பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் ஐயாவை வந்து விவசாயத்தை தென்னை விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் அளவுக்கு ஒரு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறோம். அதை கொண்டு வாங்க, பொன்னாடையை கொடுங்க. இன்னும் நீங்கள் சிறப்பாக செய்யணுங்கய்யா.
மிக்க நன்றி.
ஏன்னா வருகின்ற தே தேங்காய் தென்னை விவசாயி பூரா அனைவரும் இது ஒரு பணப்பயிர். இது எல்லா விவசாயிகளும் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தினா செலவு கம்மி, வருமானத்தை பெருக்கிறதுக்கு அதிகமான வ வருமானத்தை பெருக்கலாம். அனைவரும் வாங்கி இந்த டெக்னோ சீட்டை பயன்படுத்துங்க, நல்ல மகசூல் கிடைக்கும். நன்றி, வணக்கம் ஐயா.